This video sponsor by buymote. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலேயே கிடைக்குது. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாபா வாங்காவின் கணிப்புகளில் எவையெல்லாம் அப்படியே நடந்தது? படிக்கும்போதே அதிர்ச்சியாக இருக்கே. வரும் காலங்களில் என்ன நடக்கும் என்பது குறித்து துல்லியமான கணிப்புகளை விட்டு சென்றவர்களில் முக்கியமானவர் பாபா வாங்கா. நடப்பு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு குறித்து அவர் சில கணிப்புகளை செய்திருந்த நிலையில் அதில் எவை துல்லியமாக அப்படியே நடக்குது என்பது குறித்து நாம் பார்க்கலாம். வரும் காலத்தில் என்ன நடக்கும் என்பதை அறிந்து கொள்வது நாம் அனைவருக்கும் பிடிக்கும். சிலர் வரும் காலம் குறித்து துல்லியமான கணிப்புகளை விட்டு சென்று இருக்கிறார்கள். அதில் ஒருவர்தான் பாபா வாங்கா. வான்ஜெலியா என்பதே அவரது இயற்பெயர். சிறு வயதிலேயே மின்னல் தாக்கியதால் கண் பார்வையை இவர் இழந்தார். ஆனால் இந்த காலத்தில் எதிர்காலத்தை பார்க்கும் ஆற்றலை அவர் பெற்றதாக அவரது பாலோயர்கள் கூறுகிறார்கள். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் உயிரிழந்த நிலையில் அதற்கு முன்பே வரும் காலங்கள் குறித்து பல கணிப்புகளை விட்டு சென்றார். குறிப்பாக இரட்டை கோபுர தாக்குதல், டயானா மரணம் என பல நிகழ்வுகளை அவர் முன்கூட்டியே சரியாக கணித்திருந்தார். ஒவ்வொரு ஆண்டிற்கும் இது போல அவர் சில கணிப்புகளை விட்டு சென்றிருந்தார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கு அவர் சில கணிப்புகளை செய்திருந்த நிலையில் அதில் எவையெல்லாம் துல்லியமாக நடந்தது என்பது குறித்து நாம் பார்க்கலாம். இந்த ஆண்டு புவிசார் அரசியல் பதட்டங்கள் அதிகரிக்கும் என்று, சர்வதேச நாடுகளின் கடன் உயரும் என்றும் அவர் கணித்திருந்தார். இதனால் சர்வதேச பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்றும் பாபா வாங்கா கணித்திருந்தார். இது அப்படியே நடந்துள்ளது என்றே வல்லுநர்கள் சொல்கிறார்கள். இந்த ஆண்டில் உலகம் மிகப்பெரிய இரு போர்கள் அரங்கேறியுள்ளது. இரு பக்கம் மத்திய கிழக்கில் பதற்றம் உச்சம் தொட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் ஏற்பட்டது. அதேபோல உக்ரைன் ரஷ்யா போரும் இந்த ஆண்டு தீவிரமடைந்தது. இப்படி இரு போர்களை தனது உலகம் கண்டது. அதேபோல அமெரிக்காவில் பணவீக்கம் புதிய உச்சம் தொட்டது. வட்டி உயர்வு காரணமாக அங்கு பல நிறுவனங்கள் ஆட்குறைப்பு செய்யும் சூழல் ஏற்பட்டது. ஐரோப்பாவிலும் கூட சில நாடுகளில் பொருளாதார மந்தநிலை ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது.
எனவே இந்த கணிப்பு அப்படியே நடந்துள்ளது என சொல்லலாம். அதே போல பாபா வாங்காவின் மற்றொரு முக்கிய கணிப்பு பருவநிலை தொடர்பானது. காலநிலை மாற்றம் காரணமாக இந்த ஆண்டு மோசமான வானிலை நிலவும் என்று பாபா வாங்கா கணித்து இருந்தார். அவர் கணித்தது போலவே இந்த ஆண்டு தான் உலகில் மிகவும் வெப்பமான ஆண்டு என்று ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தொழில்துறைக்கு முந்தைய காலத்தை விட ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பம் இந்த ஆண்டு உயர்ந்துள்ளதாக ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றார்கள். அதாவது இந்த நிலையில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் சிகிச்சைக்கு முன் ஒரு முறை கீமோதெரபி சிகிச்சை அளித்ததால் உயிரிழப்பு அபாயம் நாற்பது சதவீதம் வரை குறைவது தெரிய வந்துள்ளது. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் காரணமாக பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிக்கும் நிலையில் இது முக்கியமானதாகவும் பார்க்கப்படுகிறது. இப்படி உலகில் நடந்த மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் பாபா வாங்கா துல்லியமாக கணித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.